ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேம் சிட்டி. இது எங்கேயோ இருக்குதுன்னு நினச்சிக்கிறேங்க, நம்ம முசிறியில் இருக்குங்க. ஸ்மார்ட் பாயிண்ட் பக்கத்தில் இருக்குது, ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பாயிண்ட்டு. கரெக்டாக துறையூருக்கு கட்டாகும்ல, துறையூர் ரோட்டில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், செல்ஃபி பாயிண்ட்டு. உள்ளுக்க கேர்ள்ஸ் எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், திருச்சியில் என்ன ஸ்பெஷாலிட்டியில் இருக்கோ அதே அளவுக்கு இங்கே இருக்குது. அந்த குவாலிட்டியுமே சரி, எல்லாமே புதுசாக இருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கனால பிளேஸும் ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. ஸோ நிறையா டைம் இருக்கும். இந்த இதுக்குள்ளே போகிறதுக்கு 180 ருபீஸ், 200 சம்திங் தான். ஆஃப் அன் ஹவர் டைமு. இதுக்குள்ளே உங்கள் குட்டீஸை விட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக நீட்டாக இருக்குது. எங்கே வேணாலும் அந்த 30 மினிட்ஸ் இதில் விளாண்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதே நம்ம ஒரு திருச்சியில் இருக்க மாலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் இங்கே எல்லா கேம்ஸுமே 20 ருபீஸ் காயின் போட்டிங்கன்னா போதும், ஒரு காயின் 20 ருபீஸ். இதே திருச்சியில் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் வரும். நிறைய இப்போ நம்ம வந்து முசிறியில் இருக்கவங்க, தொட்டியத்தில் இருக்கவங்க, முசிறி சுற்றி இருக்கவங்க எல்லாருமே குழந்தைங்கள விளையாட வைக்கணும்னா திருச்சியில் இருக்க மாலுக்கு தான் போகணும். ஈவன் அங்கெல்லாம் 120 ருபீஸ் வரும் ஒரு கேம் விளாடணுன்னா. இங்கே வெறும் 20 ருபீஸ் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பால்ஸ் இருக்குது. ரொம்ப நீட்டாக சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு எங்கேயுமே அடிபடாது, நல்லாவே அவங்க விளையாடலாம். இங்கே பாருங்களேன், ஸ்லைடர்ஸ்லாம் நிறையா இருக்குது. நிறைய கேம்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. இந்த ஆஃப் அன் ஹவர் அவங்களுக்கு போதும் இதுக்குள்ளே விளையாடுறதுக்கு. இந்த ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சதுக்கு அவங்க ஆஃப் அன் ஹவருக்கு பே பண்ணால் நமக்கு ஒரு பேண்டு மாதிரி கொடுப்பாங்க. அந்த பேண்டை கட்டிட்டு ஷூக்கு சாக்ஸ் போடணுங்க, 20 ரூபா அந்த சாக்ஸு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி டாய்ஸ் எல்லாம் அங்கே விற்றாங்க. இங்கே பாருங்கள், அந்த 20 ருபீஸ் காயின் போடுற இடம் தான் இது. அந்த குழந்த புல்லட்டில் உட்காந்து விளாண்டுட்டு இருக்கான். ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இங்கே பெரியவங்க பேரண்ட்ஸும் அப்படியே விளாட்லாம். பேஸ்கெட் பால் இருக்குது. இதில் நம்ம I think 2 காயினோ 4 காயினோ இதில் போடணும். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. குழந்தைங்க மட்டும் இல்லை, பேரண்ட்ஸும் இங்கே விளையாடலாம். ஸோ நல்லா டைம் போகிறதே தெரியாது. ஆனால் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, 20 ருபீஸ் தான். இங்கே எல்லாமே இருக்குது. கன் ஷூட்டர் இருக்குது பாருங்கள், வாங்க அப்படியே காமிக்கிறேன். ஃப்ரீ ஃபயர் மாதிரி ஒரு செம்ம ஒரு ஷூட்டிங் இது நல்லா இருந்துச்சு. இதுக்குமே 2 காயின்ஸ் தான். நல்லா நீங்கள் இதில் அவங்க சொல்கிற ஸ்டேஜ் வரையும் போனால் அடுத்த லெவலுக்கு தானாகவே போகும். இது வந்து அந்த வாட்டரில் ஷூட் பண்ணுற ஷூட்டர். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லா ஸ்டேஜில் இருக்கவங்களுமே அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் போய் நம்ம விளையாடலாம். எல்லாமே காயின்ஸ் தான், எல்லாத்துக்குமே காயின்ஸ் தான். இங்கே பாருங்கள், இங்கே இது வந்து நார்மலாக ஷூட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஒரு ஷூட்டர் தான். ஆனால் நல்லா இருந்துச்சு. ஃபிஷ்ஷை ஷூட் பண்ணுறது இந்த மாதிரி 2 பேரும் ஒரே டைமில் விளாடலாம். அட் அ டைமில் ரெண்டு ரெண்டு காயின்ஸ் போடணும். இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு சூப்பரான க்யூட்டான ஒரு ஹேமர் இருக்குது, அடிக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா இருந்துச்சு எல்லாமே. பாருங்கள், நான் ஒவ்வொன்றா அப்படியே காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்களேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த தம்பி பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்கான். எல்லா நாளுமே இருக்கும். ஈவன் சண்டே தான் நாங்கள் போனோம். ஸோ சண்டே கண்டிப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு லீவ் விட்டால் கண்டிப்பாக அந்த ஸ்பாட்டை போய் விசிட் பண்ணிவிட்டு எங்களுக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். பேரண்ட்ஸுமே விளாட்லாம். அதை விட இன்னொரு விஷயம் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதோ அடுத்ததாக வர்றது தான் VR games எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், பயங்கர எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அது மாதிரி கார் ரேஸு பசங்க விளையாடுவாங்கல்ல, செமையாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. நாங்களுமே விளையாண்டு பார்த்தோம். இந்த அண்ணாங்களெல்லாம் பாருங்களேன், கிரிக்கெட் விளையாட வந்துட்டாங்க. ஜாய்ஸ்டிக்கில் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. So VR support, VR gaming, joystick எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கேளுங்க நல்லா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டாக தட்டி விடுங்க. இந்த மாதிரி சூப்பரான வீடியோ பார்க்க கொஞ்சம் கேளுங்களேன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.